الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான இஷாவுடைய இந்த தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் பரக்கத்தும் சாந்தியும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே இன்று வீதியினுடைய ஒழுங்குகள் சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை உங்களுக்கு ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும், உங்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேன் என்று குறிப்பிடுகின்றான். அந்த வகையில் இந்த இஸ்லாமிய மார்க்கமானது ஏனைய மதங்களை விட, ஏனைய மார்க்கங்களை விட இந்த இஸ்லாமிய மதத்திலே ஒழுக்க விழுமியங்கள் என்பது அதிகம் அதிகமாக கூறப்பட்டிருக்கின்றது. ஏனைய மதங்களை எடுத்து நோக்கினால் ஒரு சில விடயங்களை பார்க்கும்போது ஒழுக்க விழுமியங்களில் இஸ்லாமிய மதம் என்பது அதைவிட ஒரு படி மேலாக காணப்படுகின்றது. உதாரணமாக ஒரு மாற்று மதத்தவர்களுடைய கடவுள் வழிபாட்டில் கூட அவர்களுடைய இந்த போதைப் பொருட்களை கூட அவர்கள் என்ன செய்வார்கள், எடுத்து வைத்து வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். இருந்த போதிலும் இந்த இஸ்லாமிய மதமானது, இந்த இஸ்லாமிய மார்க்கமானது எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று சொன்னால் ஒழுக்க விழுமியங்களில் சிறந்ததாக விளங்கியது. ஒழுக்க விழுமியங்களை பார்த்துத்தான் இந்த இஸ்லாம் மதத்தை ஏனையவர்கள் ஏற்கின்ற அளவுக்கு இந்த இஸ்லாமிய மதம் இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் ஒருவன் அரசாட்சி செய்வது எவ்வாறு என்பது தொடக்கம் தன்னுடைய செருப்பை எந்த அளவுக்கு அணிய வேண்டும், தான் மலசலம் கழித்துவிட்டு எவ்வாறு சுத்தம் செய்ய வேண்டும் என்கின்ற அளவுக்கு இந்த இஸ்லாமிய மதமானது ஒழுக்கத்தை கற்றுத் தந்திருக்கின்றது.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த வீதியினுடைய ஒழுங்குகள் என்ன என்பது சம்பந்தமாக கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதியிலே நடந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் அந்த வீதியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில மக்கள் அந்த வீதியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வீதியிலே அமர்வது உங்களுக்கு தடை செய்யப்பட்டது, வீதியிலே நீங்கள் அமராதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட அந்த மக்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வீதியில் அமர்வதை விட எங்களுக்கு ஒரு சபையாக உட்கார்ந்து பேசுவதற்கு வேறு இடம் இல்லை யா ரசூலுல்லாஹ் என கூறினார்கள். ஏனென்று சொன்னால், சஹாபாக்களுடைய காலத்திலே எங்களுக்கு இருப்பது போன்று பெரிய பெரிய வீடுகள் இருக்கவில்லை. பெரிய பெரிய நாம மஜ்லிஸ் என்றே உருவாக்குவோம் இருந்து கதைக்கிறதுக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர்களுடைய காலத்தில் அவ்வாறு இருக்கவில்லை. அதை ரசூலுல்லாஹ்விடம் அவர்கள் கூறுகின்றார்கள். கூறிய உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரைட், நீங்க அவ்வாறு உட்காருவதாக இருந்தால் வீதிக்கென்று சொல்லி இந்த பாதைக்கென்று சொல்லி ஒரு சில உரிமைகள் இருக்கின்றது, அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உடனே அதை கேட்ட மக்கள், யா ரசூலல்லாஹ், வீதிக்கென்று உரிமைகள் இருக்கின்றதா, வீதிக்கென்று உரிமைகள் இருக்கின்றதா, அப்படி என்ன என்னன்னு கேட்கின்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 விடயத்தை அவர்களுக்கு கூறுகின்றார்கள். அதில் முதலாவது விடயம், பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வீதியில் அமர்வதாக இருந்தால் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வீதியில இப்ப தற்காலத்தில் நாம பார்த்தோம்னு சொன்னா வீதியில் அமரக்கூடியவர்கள் ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்கு முன்னால வீதியில அமர்றதுக்கண்டே என்ன செய்வாங்க, சில கதிரைகளை போட்டு வைப்பாங்க. சில வீடுகளில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டுக்கு முன்னால ஒரு மரக்குத்தியையோ அல்லது கதிரை மாதிரி செட் பண்ணியோ போட்டு வைப்பாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்கிறார்களா?
பார்வையை தாழ்த்துவது என்பது ஒரு முஃமினது கட்டாய கடமை. ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு கூறுகிறான், நம்பிக்கை கொண்ட முஃமின்களை பார்த்து கூறுங்கள், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே கூறக்கூடிய ஒரு விடயம். ஆனால் தற்காலத்தில் வீதி ஓரத்தில் இருந்து கொண்டு பார்வையை தாழ்த்துறாங்களே, வீதி ஓரத்தால் பெண்கள் போவாங்க, அதுபோல வேறு வேறு நமக்கு பார்ப்பதற்கு ஆகமாக்கப்படாத பெண்கள் போனால் அவர்களை பார்க்கிற, அவர்களை நெய்யாண்டி பண்ற, இப்படி பார்வைகளை தாழ்த்தாமல் இருக்கின்ற ஒரு நிலை நமது சமூகத்தில் காணப்படுகின்றது. ஒரு படி மேலாக போய் வீதியில இளைஞர்கள் வாலிபர்கள் என்ன செய்கின்றாங்க, ஸ்கூல் கலையுதென்று சென்னால் அதிகமான வாலிபர்கள் ஸ்கூலுக்கு போறவனாக இருக்கலாம், ஸ்கூலுக்கு போகாத மாணவனாக இருக்கலாம், ஒரு வாலிபனாக இருக்கலாம். ஸ்கூல் கலையிற நேரத்தில் ஸ்கூல் அடிய போய் பார்த்தா நமக்கு தெரியும், அந்த இடத்துல வாலிபர்கள் படுற பாடு சுபஹானல்லாஹ். அந்த பைக்கில் ஏறிக்கிட்டு 3 பேர் என்ன 2 பேர் என்ன இப்படி ஏறிக்கிட்டு பொம்பளை பிள்ளைகளை கிண்டல் பண்ற, பொம்பளை பிள்ளைகளை பார்த்து சிரிக்கிற, பொம்பளை பிள்ளைகளை லைன் அடிக்கிறதுக்கு போற, இப்படி அந்த வீதி ஒழுங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்கின்ற விடயம் நம்மக்கிட்ட இல்லாம இருக்கு. இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த முதலாவது வழிமுறை, நாம் வீதியில் இருப்பது என்று சொன்னால். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வீதியில் நீங்கள் இருப்பதானால் உங்களுடைய சொல்லாலோ அல்லது செயலாலோ நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களை துன்புறுத்தக்கூடாது. மாறாக தற்காலத்திலே வீதியில் கூடுகின்றவர்களுடைய முதலாவது அம்சமே என்ன, அந்த இடத்துக்கு போனா ஏதாவது ஒரு விஷயத்தை கதைப்பானுங்க. ஒரு டீ கடை இருக்குன்னு வச்சுக்குவோம், அந்த டீ கடையில சேர்ந்தாலே என்ன கதை, மற்றவன் என்ன செய்யறான், அவன்டமான் இவனை கூட்டிட்டு ஓடிட்டான், இவன்டமான் அவளை கூட்டிட்டு ஓடிட்டான், இதான் கதை. ஓமா இல்லையா? சர்வ சாதாரணமாக நடக்குது. மற்றவர்களை பார்த்து புறம் பேசுற, மற்றவர்களை பார்த்து நாம் என்ன செய்யற, மற்றவர்களுடைய மானத்தில் விளையாடுற. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருடைய மானம் இன்னொருவருக்கு அமானிதம். மாறாக சர்வ சாதாரணமாக கதைக்க, மற்றவன் வீட்டுல என்ன நடந்தா நமக்கு என்ன, மற்றவனை பத்தி தான் பேசுறது. அந்த கடையாடிக்கு போய் வந்தா ஒரு ஆள்கிட்ட நீங்க கேளுங்க, அந்த கடையாடியை காய்ச்சாங்க, அவருக்கு ஆதாரமே அதுதான், வேற உண்மையான ஆதாரம் இல்லை. அந்த கடையாடிய இதை பத்தி காய்ச்சாங்க. மற்றவர்களுடைய மனசு நோகும்படி நடந்து கொள்ற, மற்றவர்களை பத்தி பேசுற, இதான் அந்த இடங்கள்ல நடக்குது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மூன்றாவதாக ஸலாத்துக்கு பதில் கூற வேண்டும் என்று கூறினார்கள். நீங்கள் வீதியில் அமர்ந்தால் வீதியில் யார் போனாலும் என்ன செய்யணும்? ஒரு ஆள் வாகனத்தில் போறால் இருக்கிறவருக்கு சலான் செல்லணும், இருக்கிறவர் படுக்கிறவருக்கு சலான் செல்லணும். இப்படி சலாத்துடைய கட்டங்கள் இருக்கின்றது. நீங்கள் வீதியோரங்களில் அமர்வதாக இருந்தால் ஒருவர் சலாம் கூறினால் பதில் கூறுங்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம சில வீதிகளை கடந்து வருவோம், செலாஞ்சன்னா கூட என்னையோ இந்த வெட்டுற மாடு பார்க்குறேன் நம்மளை. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு இருக்கிறார்கள், நீங்கள் ஸலாத்துக்கு பதில் கூற வேண்டும் வீதியோரங்களில் அமர்வதாக இருந்தால். அவ்வாறு இல்லையெனில் நீங்கள் அமரவே கூடாது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அதுபோன்று நன்மையை ஏவுதல், தீமையை தடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு வீதியோரத்தில் அமர்வதாக இருந்தால் அந்த வீதியினுடைய ஒழுங்கு, அந்த இடத்தில் நீங்கள் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். மாறாக தற்காலத்திலே தீமையை சர்வசாதாரணமாக செய்கின்றார்கள். ஒரு வீதியோரத்தில் அமர்ந்து கொண்டு சிகரெட் குடிக்கிறது, வீதியோரத்தில் நின்று கொண்டு வீடி அடிக்கிறது. இது வீதியினுடைய ஒழுங்கா? இல்லை. மாறாக வீதியுடைய ஒழுங்கை மீறுகின்ற ஒரு செயற்பாடு தான் இந்த செயற்பாடு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் வீதியினுடைய ஒழுங்கை சர்வசாதாரணமாக மீறிக்கொண்டு செல்கிறார். தற்காலத்தில் என்ன செய்யறேன்னு சொன்னா, உதாரணமாக 10 மணிக்கு பிறகு குடியம்மா இருக்கு, என்னத்துல வேலை, வீட்டுல வேலையா? ஒரு காலம் இருந்துச்சு முந்தியெல்லாம், இதுல ஒரு 30 வயசுக்கு மேற்பட்டாக்கள் இருந்தா தெரியும், 8 மணிக்கு பிறகு வீட்டை போனா பாப்பா விர சுட்டுவானா, அப்படித்தான் அந்த காலம் இருந்துச்சு. ஆனா இப்ப பொடியம்மாரு ஊட்ட விட்டு வெட்டுறங்கிறதே 8 மணிக்கு பிறகுதான். 8 மணிக்கு பிறகு வெட்டுறங்கிற, வெட்டறங்கி ஒரு ஜங்ஷன்ல போய் நிற்கிற ஒருத்தன் இருப்பான், 4 பேர் வருவான், 5 பேர் ஆகுவான். அவன் சேர்ந்து என்ன செய்யற, அவர்த்த நின்று பாட்டு படிக்கிற, போன்ல பாட்டை போடுற, என்ன பெரிய பொக்ஸை வச்சுக்க. ஒவ்வொரு கொடியம்மா இருக்கும் வீட்டுல குர்பான்கள் இருக்கோ இல்லையோ, ஆளுக்கு ஒரு போனும் ஆளுக்கு ஒரு பொக்ஸும் இருக்கு.
அந்த அளவுக்கு இப்ப சர்வ சாதாரணமாக வீதியினுடைய ஒழுங்குகளை மீற அந்த பழக்கம் நம்முடைய இளைஞர்கள் மத்தியிலும் வயோதிபர்கள் மத்தியிலும் இருக்கின்றது. பாவங்களை தடுக்க வேண்டும். ஒரு இடத்தை இருக்கமா, அந்த இடத்துல பீடி சிகரெட் அடிக்காங்களா, அடிக்கப்படான்னு செல்லணும். ஒரு இடத்தை இருக்கும், அந்த வீதியோரத்தில் இருக்குமா, மத்தாக்களை பத்தி புறம் பேசுறாங்களா, பேசக்கூடாதுன்னு செல்லணும். இதுதான் பாவங்களை தடுப்பது. அதுபோன்று நன்மையான காரியங்களை, ஒரு நல்ல விடயம் நடக்குதா, தொலை போறோமா, நாம மத்தாக்கள் தொலை வரலையா, அவர்கிட்ட ஏவணும். போறோமா நாம, நீங்க தொலை வாங்க என்று சொல்லி ஏவக்கூடிய ஆட்களாக இருக்கணும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதுபோன்றுதான் வீதியில் தொல்லை தரக்கூடிய பொருட்களை என்ன செய்யணும், நாம அகற்ற வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஈமானுக்கு 70க்கும் 60, ரெண்டு ஹதீஸ் வருகின்றது, 70 கிளைகள் இருக்கின்றது, அதுபோன்று 60 கிளைகள் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அதில் ஆகவும் உயரமானது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமா. அதில் ஆக கடைசியானது என்ன தெரியுமா? வீதியிலே கிடக்கக்கூடிய ஒரு நோவினை தரக்கூடிய ஒரு கல்லாக இருந்தாலும் தூக்கி போட்டால் அது ஈமான்ல ஒரு அம்சம். எந்த அளவுக்கு ஒரு அம்சம் என்று பாருங்க. ஆனால் நாம் என்ன செய்யறோம்? வீதியில குப்பைகளை சும்மா போட்டுடுறோம், அப்படியே போட்டுடுற. எந்த அளவுக்கு சொன்னா, உதாரணமாக ஒரு பிரதேச சபையால வருவாங்க, குப்பை அள்ளுறதுக்கு கண்டு போட்டு என்ன செய்யற, அதுல பாட்டுல போட்டுடுறான். அவனும் மனுஷன் தானே, யோசிக்க வேணாமா? நம்ம ஒரு வீட்டுல போய் குப்பை அள்ளுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல ஒழுங்கா ஒரு பேக்கில் போட்டு வைக்கிறது என்ன குறைய போகுது? கேட்டா சொல்றேன் என்ன, காசு தானே கொடுக்கும், காசு தானே கட்டுறேன் பிரதேச சபைக்கு, இதான் சொல்றேன். அவனும் ஒரு மனிதன் என்று நாம யோசிக்கிறல்ல. தான் விரும்புகின்ற ஒன்றை தான் சகோதரனுக்கு விரும்பாதவரை உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக மாட்டார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நாம சர்வ சாதாரணமாக செய்கிறோம். சின்ன பிள்ளை வச்சிருக்கிறார்கள், என்ன செய்யறாங்க? பம்பஸ்களை யூஸ் பண்ற, யூஸ் பண்ணி போட்டு என்ன செய்யற, மழை காலம் அப்படியோ தூக்கி ரோட்டில் போட்டுற. தந்த வீட்டுக்கும் மின்னுக்கும் ஒரு வளவு இருக்கின்றா, எப்படி வளவு இருக்கேன்னு சொன்னா தூக்கி தூக்கி போட்டுடுற. மழை வந்தா உங்களுக்கு தெரியும் பம்பஸ்ல நிலப்பாடு என்னன்னு சொல்லி, அது அப்படியோ ஊதி அப்படியோ பார்க்கல நம்மளுக்கு இருக்கு, அந்த அளவு நரகலாக இருக்கும். நாம் ஒரு இஸ்லாமியர்கள் இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல வளர்ந்தவர்கள் இல்லையா? இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள் இல்லையா?
மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் சர்வ சாதாரணமாக செஞ்சு போறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஆறாவதாக கூறினார்கள், சப்தமிட்டு பேசிக்கொண்டு செல்லாதீர்கள். வீதிகளிலே போகும்போது சப்தமிட்டு கொண்டு செல்லாதீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசியத்து செய்கின்றார்கள். அந்த வசியத்திலே ஒரு விடயத்தை சொல்கின்றார்கள், எனது அருமை மகனே, நீ என்ன செய்யாத, சத்தமிட்டு கொண்டு போகாத. மிகவும் அருவருப்பான சத்தம் என்ன தெரியுமா? கழுதையினுடைய சத்தம். அவ்வாறு ஒன்ற சத்தத்தை ஆக்காம நீ என்ன செய், சத்தத்தை மென்மையாக மென்மையாக பேசு என்றாங்க. ஆனால் நம்முடைய ஊர்களில் சிலாக்கள் அவ்வளவு விட்ட ஆக்கள் இல்லை. வீதிக்கு வந்தாங்கன்னு சொன்னா என்னமோ இந்த மையத்து வீட்டுக்கு போனா தான் தான் மையத்து மாதிரியும், கல்யாண வீட்டுக்கு வந்தா நான் தான் மாப்பிள்ளை மாதிரியும் சில ஆக்கள். வீதியில நின்றா சாரணம் அடிச்சு கட்டிக்குவாங்க, கட்டிட்டு அவ்வளவு விட்ட ஆள் இல்லை, ஊருக்கு அவ்வளோ பெரிய ஆள். அப்படி ஒரு நிலைமையில சில ஆக்களை நினைப்பு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை தடை செய்தார்கள். இந்த வீதி ஒழுக்கங்களை பல்வேறு வகையில் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் சர்வசாதாரணமாக வீதி ஒழுங்குகளை மீறக்கூடிய ஒரு நிலையை காண்கின்றோம். தற்காலத்திலே வீதி ஒழுங்குகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் எங்களுடைய வாகனங்களை நாங்கள் ஓட்டுவது. வாகனங்களை நாங்கள் சரிவர ஓட்ட வேண்டும். வீதிகளிலே போகும்போது சரியாக போக வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், உங்களுடைய கைகளாலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்று குறிப்பிட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்காலத்திலே தற்சமயத்திலே நிறைய ஆக்சிடென்ட்டுகள் நம்முடைய சமூகத்தில் நடைபெறுகிறது. சமூகத்தை விடுங்க, நம்முடைய கிராமத்தில் கூட, நம்முடைய இந்த பாலமுனை கிராமத்தில் கூட அதிகமான ஆக்சிடென்ட்டுகள். என்ன காரணம் என்று பார்த்தால், சின்ன சின்ன ஆட்கள்கிட்ட என்ன வாகனத்தை கொடுத்து அனுப்புறாங்க பெற்றோர்கள். இப்ப பொடியம்மாருக்கு ஒரு நோய் எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவனுக்கு தேவை ஒரு நல்ல பைக், ஒரு நல்ல போன், ஒரு நல்ல கண்ணாடி, கண்ணுக்கு போடுற ஒரு நல்ல கண்ணாடி, மூணும் கிடைச்சா ஒருத்தனுக்கு போகுது. அப்படியே போவான். நம்முடைய யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு போவான், நம்மளோட ஒளிவில் யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு போவேன். இது மூணும் கிடைச்சா. அப்படி இல்லையா அப்படியோ விடுற பைக்கில் இந்த கண்டியார கடை, நம்முடைய கல்வாக்கியால் அடியே போறேன். கல்வாக்கியால் அடியே போய் அவடுத்த நின்று போட்டோ பிடிக்கிறேன்.
இதுக்கு போற ஒரு பைக்கில் தான், யார்ட பைக்கிலாவது ஒரு நல்ல பைக் கிடைச்சா போதும், R1 கிடைச்சா பெரிய சந்தோஷம் அவனுங்களுக்கு. நல்ல பல்சர் ஒன்று கிடைச்சிட்டா உச்சியில பூ பூக்கும். எடுத்துட்டு போற, போய் என்ன செய்யற, போட்டோ பிடிக்கிற, அதை போட்டு பாட்டு போட்டு அது போட்டு இது போட்டு சின்ன சின்ன பொடியம்மாறு ஒவ்வொருத்தனுக்கும் ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் இருக்கு. சின்ன சின்ன பொடியம்மாறு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கானுங்க, ஆனா அவனுங்களுக்கு டிக்டாக்ல அக்கௌண்ட். இப்படிப்பட்ட ஆட்களால என்ன நடக்கும்? ஆக்சிடென்ட்கள் சர்வ சாதாரணமாக நடக்கும். இவர்களுக்கு வாகனங்களை கொடுக்கக்கூடியவர்கள் யார்? பெற்றோர்கள். பெற்றோர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடம் வகை கூற வேண்டும். இவ்வாறுபட்ட ஒருவர் அவராக போய் விழுந்து மரணிச்சார் என்று சொன்னால் தற்கொலை செய்து கொண்டவரை போலாவார். இவர் ஒருவரை அடித்து அந்த எதிரே வந்தவர் மரணித்தால் ஒருவரை கொலை செய்தவரை போலாவார். அந்த கொலை செய்ததற்கு உடந்தையாக இருந்ததற்காக அந்த வாகனத்தை கொடுத்த பெற்றோர்களுக்கு என்ன செய்வான்? அல்லாஹ் தண்டனை வழங்குவான். அந்த பாவத்துக்கு துணை போனதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு பாவத்தை வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய விடயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். தற்காலத்திலே பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களது பிள்ளைகளுடைய நண்பர்கள் பற்றி கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். மழை பெய்கின்றது, மழை பெய்கின்ற போது வெள்ளம் ஓடுகின்றது. அந்த வெள்ளத்தை நீங்கள் எங்கால வெட்டி விடுறீங்களோ அந்த தண்ணியை நீங்க சாக்கடையோட பக்கம் வெட்டி விட்டீங்கன்னு சொன்னா சாக்கடையோட தான் போய் என்ன செய்யும், அந்த தண்ணி சேரும். அப்படி இல்லை, ஒரு நல்ல தண்ணியில பக்கம் வெட்டி விட்டீங்கன்னா நல்ல தண்ணியில பக்கம் தான் போகும். உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்களை நீங்கள் கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய நண்பர்களை தேர்வு செய்து அவர்கள் எப்படி போக்குல போனாலும் பிரச்சனை இல்லை, அவன் பள்ளிக்கும் பெற தேவையில்லை, அவன் என்ன கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை என்று விட்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு கை சேதப்படுவீர்கள் நீங்கள் தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் சர்வசாதாரணமாக இதை நினைத்து விட்டு விடலாம். நாம் என்ன செய்கிறேன், இப்படியோ விட்டுருவேன். நாளைக்கு உங்களோட பிள்ளை அல்லாஹ் பாதுகாக்க ஒரு மரணத்தை சந்தித்தால் அல்லது ஏதோ ஒரு விடயத்தை இதன் மூலமாக சந்தித்தால், இன்று கூட நாம பார்த்தோமா இல்லையா? ஒரு சின்ன பொடியன், 9 வயசு, 9ஆம் ஆண்டு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பொடியன் 4 பேர் ஏற்றிட்டு பைக்கில் போறான். ஆறு பைக் கொடுத்த, 6 வாகனம் கொடுத்த, இந்த வாகனத்தினுடைய சொந்தக்காரர் யார்? சர்வ சாதாரணமாக பார்க்கும். கண்ணை மூடுறோம் இவர் நிற்க, கண்ணை துறக்கம் எங்கே நிற்க.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயங்கள் எல்லாம், இந்த வீதி ஒழுக்கங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக மீறப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய சமூகத்தின் மீதான ஏனையவர்களுடைய பார்வை என்ன செய்யும்? ஒரு கெட்ட சமூகம் என்று சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணப்படும். அதை நாங்கள் இல்லாமலாக்க வேண்டுமாக இருந்தால் பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக பெற்றோர்கள் இந்த விடயத்தில் முடிவெடுக்க வேண்டும். பேசிவிட்டு சென்று விடுவோம். மாறாக இதில் முடிவெடுக்க வேண்டியவர்கள் இளைஞர்கள் அல்ல, பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள், வாகனத்தை சிறுவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். இந்த விடயத்தை நாம் என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ளணும். அது அல்லாம மாற்று விடயங்கள், இந்த விடயத்தை ஆண்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வீதியினுடைய உரிமைகளை கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் தற்காலத்தில் பெண்கள் என்ன செய்கின்றார்கள்? வீதியோரங்கள்ல அமர்வதை நாம பார்க்கிறோம். இது மார்க்க அடிப்படையில் சரியா? இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வீதியினுடைய உரிமைகளை பேணி உங்களுக்கு இடம் இல்லாத விடத்தில் நீங்கள் வீதியில் அமரலாம் என்று கூறியது ஆண்களுக்கு. மாறாக தற்காலத்தில் பெண்கள் வீதியில் என்ன செய்கிறேன்? கைதையை போட்டு இருக்கிறேன். இது மார்க்கத்துக்கு முற்று முழுதிலும் முரணான ஒரு விடயம். இதை கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுக்கு மார்க்கத்தில் எந்தவித ஆதாரங்களோ எந்தவித விடயங்களோ இல்லை. இதை அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய கணவன்மார், அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் இதை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீதியினுடைய ஒழுங்கை நாம் பேணுவதால் எங்களுக்கு பலவிதமான நன்மைகள் இருக்கின்றது. மாற்று மதத்தவர்களிடத்தில் நட்பெயர் கொண்டு வரலாம், மற்ற மதத்தவர்களுக்கு முன்மாதிரியான ஒரு சமூகமாக மாறலாம். இவைகளை நாங்கள் செய்யக்கூடியவர்களாக, இவைகளை செய்து எங்களுடைய மதத்திற்கும் எங்களுக்கும் நன்மையை சேர்க்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.